இந்த இடம் ராகவாச்சாரி தெரு. பெயரை ராகவா தெரு என்று ஜாதி பெயரை எல்லாம் எடுத்து விட்டதால் ராகவா தெரு. இங்கேதான் 1969 நான் பெரம்பூரில் இதே இடத்தில் எனது தமையனார் வீட்டில் ஒரு வாரம் தங்கியிருந்தேன். அப்பொழுது ஒரு வாரம் அல்ல, ஒரு மாதத்திற்கு மேலாகவே இருந்தேன். அப்பொழுது நான் இங்கே டைப்ரைட்டிங் கற்றுக்கொண்டேன், ஷார்ட் ஹேண்டும் கற்றுக்கொண்டேன். டைப்ரைட்டிங் அந்த லோயர் ஹையர் ரெண்டுமே பாஸ் பண்ணினேன். இது ஷார்ட் ஹேண்ட் முழுவதுமாக அது நான் பயிற்சி பெறவில்லை, ஆனால் பயின்றேன். இந்த பகுதி வந்ததற்காகத்தான் இதை நான் பதிவு செய்கிறேன். இங்கே மாடியிலே ஒரு இன்ஸ்டியூட், டைப்ரைட்டிங் இன்ஸ்டியூட் இருந்தது. அங்கே தான் வந்து நான் டைப்ரைட்டிங் கற்றுக்கொண்டேன். இதே ராகவாச்சாரி தெருதான். அவர்கள் இருந்த இடம் தணிக்காச்சலம் முதலி தெரு என்று பெயர். அங்கே தான் எனது தமையனார் சிறிது காலம் தங்கியிருந்தார். அங்கே நான் முதன் முதலியாக வந்த பொழுது சில நாட்கள் தான் அங்கே இருந்தேன். சிம்சன் கம்பெனி அருகாமையில், அதில்தான் எனது தமையனார் வேலை பார்த்தார். ஸோ வந்ததற்காக ஞாபகத்திற்காக இந்த வீடியோ.